ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ பதிவு என்னென்னு பார்த்துடலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து தைப்பூசம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சிட்டு வீட்டு வேலைகள் எல்லாம் செஞ்சாச்சு. செஞ்சு முடிச்சுட்டு நம்ம இப்போ சாதம் தான் செஞ்சிட்ருக்கோம். சக்கரை பொங்கல் செய்கிறோம். சக்கரை பொங்கல் செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியமாக நம்ம படைக்க போகிறோம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு. சமையல் வேலைலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. சாமிக்கு பூவெல்லாம் போட்டாச்சு. பூ வந்து நம்ம வீட்டு செடியிலேயே பறித்த பூ தான், நித்திய கல்யாணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் கூடயே சக்கரவள்ளி கிழங்கு எல்லாம் எடுத்து வச்சு, பழம் எல்லாமே எடுத்து வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு நம்ம இப்போ சாப்பிட்டுட்ருக்கோம். இங்கே நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு விரதம் விட்டாச்சு. விரதம் விட்டு நம்ம ஆல்ரெடி வந்து நாங்கள் அன்னதானம் போடுறதுக்காக தட்டெல்லாம் வாங்கி வச்சுருந்தோம். அந்த தட்டுலேயே நாங்கள் வந்து சாப்பிட்டாச்சு இன்றைக்கி வீட்லேயே. நல்லா சூப்பராக இருந்தது சாப்பாடு. நாங்கள் சாப்பிடும்போது எங்களுடைய ரோசியும் பக்கத்தில் வந்துடுவாங்க. அதனால் எங்கள் ரோசிக்கு சாப்பாடு வச்சோம். நல்லா சக்கரை பொங்கலை வந்து அவள் விரும்பி விரும்பி சாப்பிட்டா. சக்கரை பொங்கல் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கும் அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் அவளுக்கும் அதை கொடுத்துட்டு சாமியை நாங்கள் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், எங்கள் வீட்டு பூஜை அறையில் உள்ள சாமி, சாமிக்கு எல்லாத்துக்கும் பூ வச்சாச்சு. எங்கள் தோட்டத்தில் உள்ள செடியில் உள்ள பூக்கள் தான் இது எல்லாமே. நித்திய கல்யாணி தான் வச்சுருக்கோம். இந்த பூக்களை எல்லாம் சாமிக்கு போட்டாச்சு. முருகனுக்கு பாருங்கள், லைட் எரிஞ்சிட்ருக்கு. முருகப்பெருமானுக்கு செம்பருத்தி பூ ஒன்று வச்சு நித்திய கல்யாணி வச்சாச்சு. அப்புறம் படைக்கிறதுக்கு தேவையான பழங்கள் எல்லாம் வச்சாச்சு. மாதுளம்பழம் ஒன்று, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று சாஸ்திரப்பட்டு வச்சு நம்ம செஞ்சு வச்ச பொங்கலையும் எடுத்து வச்சாச்சு. ஓகே, பாருங்கள் நம்மளுடைய ரோசி எப்படி சாப்பிட்டுட்ருக்காங்க அப்படின்ட்டு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். கோயில் போயிட்டு அவுட் சைடு, அதாவது ரோட்டு ரோட்டு கடைங்கள்லாம் போட்டிருப்பாங்கள்ல கோயிலுக்கு வெளியில், அதே மாதிரி அந்த கடை வீதி பக்கம் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம் கோயிலுக்கு. கோயிலுக்கு நடந்து போயிட்டுருக்கும்போதே எல்லாமே வந்து எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க குழந்தைங்கள்லாம். அவங்க கேட்டதை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். அப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே வந்து கடை வீதி தான் இருக்குது. பாருங்கள், இந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் சரி, ரெண்டு பக்கமும் வந்து கடை வீதிகள் நிறையா இருக்குது. நமக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கணுன்னா நம்ம வாங்கிக்கலாம். கோயில்னாலே திருவிழானாலே அப்புறம் கடைகள் இல்லாமல் இருக்குமா? கடைகள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். எல்லாருமே அதே மாதிரி வந்துட்டு அவங்க ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரெண்டு பேருமே ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பானிபூரி விற்றுட்டு இருந்தது. பானிபூரியும் கேட்டாங்க. பானிபூரியும் வாங்கி கொடுத்தாச்சு. ரெண்டு பேருமே சாப்பிட வச்சேன். பாப்பா தம்பி ரெண்டு பேருமே சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அதை தொடர்ந்து கண்டினியூவாக நாங்கள் நடந்து போயிட்டுருந்தோம். நடந்து போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கனாக்கா விளையாடுற விளையாட்டு இதெல்லாம் வந்துச்சு, விளையாடணும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கேயும் நாங்கள் கூட்டிகிட்டு போயிருந்தோம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து இந்த இடத்துலேருந்து இன்னும் பாதி தூரம் நம்ம வந்துட்டு போகணும் கோயிலுக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. நம்ம நடந்து போய்கிட்டே தான் இருக்கோம். இடையில வந்துட்டு போகும்போது எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டாங்க. கேட்குறது எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு போகிறோம், நடந்து போயிட்டுருக்கோம். மெயின் வந்து என்ட்ரன்ஸ்லேயே இறக்கி விட்ருவாங்க, மெயின் ரோட்லேயே இறக்கி விட்ருவாங்க. நம்ம உள்ளுக்கு வந்துட்டு நடந்து போயிட்டுருக்கணும். இப்போ நடந்து போயிட்டுருக்கிற காட்சிகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மக்கள் எல்லாம் அவங்கவுங்களும் வண்டியில் வரவங்க வண்டியில் வராங்க, நடந்து வரவங்க நடந்து வந்தாங்க, ஆட்டோவில் வரவங்க ஆட்டோவில் வந்தாங்க. நாங்கள் பஸ்ஸில் வந்துட்டு ஆலத்தூர்லேருந்து இங்கே வந்து ஆட்டோவில் வர ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தது பாருங்கள், விளையாடணும்னு சொன்னாங்க. இவங்க வந்து விளையாண்டதுக்கப்புறம் நாங்கள் நானும் என் பையன் பொண்ணு மூணு பேருமே விளையாண்டோம். அது வந்து ரிங் வந்து கரெக்டாக அந்த சென்டரில் விழணும். எந்த காசுலையாவது ஒரு காசில் விழுந்துச்சு அப்படின்னா அதுக்குண்டான அமௌண்ட்டை தந்துடுவாங்க. இப்போ இருபது ரூபா, ஐம்பது ரூபா, பத்து ரூபா, அஞ்சு ரூபா இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. எதில் அந்த வளையம் வந்து மாட்டுதோ அதில் உள்ள அமௌண்ட் வந்து நமக்கு கொடுப்பாங்க. அவங்க போட்டாங்க, அவங்களுக்கும் விழலை. நாங்கள் போட்டோம், எங்களுக்குமே விழலை. பையன் ரெண்டு வளையம் போட்டாங்க, பாப்பா ஒரு வளையம் போட்டாங்க, நான் மூணு வளையம் போட்டேன். போட்டதில் எதுலேயுமே விழுவலை எங்களுக்கு. சரி ஓகே, போனால் போயிட்டு போகுது, நாற்பது ரூபா தானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். கொஞ்சம் நான் போட்டது வந்து கொஞ்சம் கார்னர் மட்டும் விழாமல் இருந்தது. விழுந்திருந்ததுன்னா இருபது ரூபா கிடச்சிருந்துருக்கும். அது ஃபுல்லாகவே உட்காரணும் அப்படின்ட்டாங்க. அது ஃபுல்லாக சமமாக உட்காரணுன்ட்டு. அவங்க வந்து இந்த மாதிரி நாலு லைன் வச்சுருந்தாக்க யாருக்குமே ஃபுல்லாலாம் விழுவாது. அதெல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து கோயிலுக்கு நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம். மலை மேலே உள்ள முருகன் கோயில் தான் பாருங்கள். முருகன் கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ் இது. இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் நம்ம போகணும். படி நிறையா படி இருக்கும். அங்கங்கேயும் வந்துட்டு நம்ம படிக்கட்டாகவே இருக்காது, கொஞ்சம் நடக்கிறதுக்கு சமமான பாதைகளும் இருக்கும். இந்த மாதிரி சமமாக போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நடக்கிறதுக்கு படிக்கட்டாக இருக்கும். நம்மளால் நடக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி சைடில் கட்டைகள்லாம் இருக்கும். அந்த கட்டைகளை நம்ம உட்காந்து உட்காந்து போகலாம். இடையில இடையில சாமிக்கு வேண்டிக்கிட்டு மடி மடி பிச்சை கேட்குறவங்களும் அந்த இதை செய்வாங்க. யாத்திரை கேட்குறவங்களும் யாசகம் கேட்டுட்டு அங்கே உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே மலைக்கு ஏற ஆரம்பிச்சிட்டோம். அம்மாவுக்கு வந்துட்டு ஏற முடியல, இருந்தாலும் வந்துட்டு போகணும் அப்படின்னு அவங்களுக்கு ஆசை. மலை மேலே உள்ள முருகனை பார்க்கணும், தரிசனம் பண்ணணும் அப்படின்னு உட்காந்து உட்காந்து நாங்கள் மேலே போயிட்டோம். பாருங்கள் கும்பல் எந்த அளவுக்கு இருக்குன்னு. போக போக இங்கே கூட இப்போ படி ஏறும்போது கூட அந்த அளவுக்கு தெரியல. மேலே போக போக பாருங்கள், அந்த தரிசனம் போகிற லைனில் கும்பல் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து நம்ம ஸ்டெப்பில் ஏறிட்டுருக்கோம், அவ்வளோதான். இன்னும் வந்து மெயின் என்ட்ரன்ஸ் மேலே மலை மேலே உள்ள சாமி இருக்குது. அந்த இடத்துக்கு போகும்போது கும்பல் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு குழந்தைய பார்த்தீங்களா எந்த அளவுக்கு க்யூட்டாக முருகன் வேடம் போட்டு வந்துட்டுருக்காங்க அப்படின்ட்டு.
எல்லாருமே குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வர்றாங்க. குழந்தைங்கள்லாம் எந்த குழந்தைங்களுமே தூக்கல, அவங்க பாட்டுக்கு ஜாலியாக கையை பிடிச்சிட்டு நடந்து போக ஆரம்பித்தாங்க. எல்லாமே முருகனோட அருள் தான். நம்மளுடைய தமிழ் கடவுள் முதல் கடவுள் முருகன். அதாவது முதல் கடவுள்னு வந்து பிள்ளையாரை நம்ம சொல்லுவோம். அதுக்கடுத்தபடியாக வந்து எல்லாருக்குமே பிடிச்சது, குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது அப்படின்னாக்கா முருகன் தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம வேண்டிய வரத்தையும் நம்ம என்ன நினைக்கிறோமோ எல்லாம் கொடுக்க வல்ல தெய்வம் தான் நம்மளுடைய தெய்வம். எல்லாருமே வந்து நிறையா கும்பல் இருக்கிறதுனால கோயிலுக்குள்ளார மோஸ்ட்லி அதிகமாக போகல. வெளியில் இருக்கிற இடத்துலையே அந்த அதாவது அந்த வேலி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேலியிலேயே எல்லாமே உட்காந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. தேங்காய் பழம் எல்லாமே கிடைக்கிறது அங்கேயும் உடைச்சாங்க. எல்லாம் அதெல்லாம் முடிச்சுட்டு சரி கரும்பு ஜூஸ் வேணும்
அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரும்பு ஜூஸ் வாங்க போனோம். அங்கே பார்த்திங்கன்னா பயங்கர கும்பலாக இருந்தது. தீந்துருச்சு எல்லாமே மறுபடியும் போட்டு போட்டு எடுத்து கொடுத்துட்ருந்தாங்க. நாங்கள் வந்து ஐஸ் போட்டு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஐஸ் போட்டு அந்த ஐஸ் போட்டும் அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் கொடுத்தாங்க. அப்படியே ஐஸ் கட்டி கட்டியாலாம் கொடுக்க கிடையாது. அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்தாங்க. நல்லா ஜில்லுன்னு இருந்தது.
ஆனால் கப்பு தான் பார்த்திங்கன்னா சின்னதாக போயிடுச்சு. போன வருஷம் பார்க்கும்போது கப்பு வந்து பெருசாக இருந்தது. இந்த வருஷம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது கப்பு. ஆனால் அமௌண்ட் எல்லாமே ஒரே அமௌண்ட்டு தான். போன வருஷமும் இருபது ரூபா, இந்த வருஷமும் இருபது ரூபா. அமௌண்ட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் கப்பு தான் சின்னதாக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சரி என்ன எதுவாக இருந்தால் என்ன, நமக்கு தேவைப்படுது வாங்கி குடித்தோம். கரும்பு ஜூஸை வாங்கி குடிச்சிட்டு நேராக நாங்கள் கிளம்பிட்டோம். பாருங்கள், ஜூஸ் வாங்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா.